ஆறு பல்லில் அழகான இரண்டு சினை மாடுகள் விற்பனைக்காக இருக்குங்க. ஒரு செம்பூத்து காரி மாடு, ஒரு காரிச்சட்டை சினை மாடு ஆகிய இரண்டு சினை மாடுகளுக்கான விற்பனை பதிவை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு காரிச்சட்டை சினை மாடுங்க. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஆறு பல்லு ரெண்டாம் நீத்து சினை மாடு, ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு பத்து நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு குவாலிட்டியில் மாடு விற்பனைக்காக இருக்குங்க. நல்ல நீட்டு போக்கில் நல்ல ஒரு காரி சட்டை மாடு, நல்ல ஒரு கலர்ஃபுல்லான மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்காக இருக்குங்க. மாடு நல்ல உயரத்தில், நல்ல நீல நெட்டில், நல்ல பாடி வெயிட்டில் அமைஞ்சிருக்கக்கூடிய மாடுங்க. மாடு ரொம்ப பொறுமையான சாதுவான குணம் கொண்ட மாடாகவே விற்பனைக்காக இருக்குது. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் சஞ்சய் அவர்கள்கிட்டேருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குது. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. ஒரு நாளைக்கு பதினேழு லிட்டர் கறவை கேரண்டி சொல்லி மாட்டை கொடுக்கலாம் அப்படின்றாரு. பத்து நாள் இடைவெளியில், இந்த ஒரு வாரம் பத்து நாள் இடைவெளியில் நல்லா மடி எடுத்தால் மாடு கண்ணு இறங்கும். மாட்டோட காம்பு அமைப்பு பாருங்க, எந்த அளவுக்கு அற்புதமான பூக்காம்பு அப்படின்றத. ரொம்ப ரொம்ப சாதுவான மாடுங்க. சுழி சுத்தத்தோடைய விற்பனைக்காக இருக்குது. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் எழுபத்தொம்போதாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இதுதாங்க முதல் மாட்டுக்கான டீட்டெயில். இரண்டாவது மாட்டுக்கான டீட்டெயிலும் பாருங்கள். ஏன்னா லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கிறீங்க அப்படின்னா, ஜோடி மாடுகளாக எடுக்கிறீங்கன்ற பட்சத்தில் உங்களுக்கும் வண்டி வாடகைக்கு மிச்சம் பிடிக்கலாம். ஒரு ஐயாயிரரூவா தாராளமாக மிச்சம் பிடிக்கிற அளவுக்கு இருக்குங்க. இது ஒரு செம்பூத்து காரி மாடு இல்லை செம்பூத்து செவலை மாடு அப்படின்னு கூட சொல்லிக்கலாங்க. இதுவும் ஒரு இரண்டாம் ஈத்து மாடு தான். ஆறு பல்லு மாடு, ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணினை ஒரு வாரம் முதல் பத்து நாட்கள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒரு நாளைக்கு பதினேழு லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்கும் அப்படின்றாங்க. நல்ல எலும்பு கணத்து மாடு, நல்ல ஒரு இடைவெட்டு மாடுங்க. எல்லா ஏரியா கிளைமேட்டையும் ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்கும் மாட்டை பொறுத்தளவில். நல்ல குவாலிட்டியில் மாடு விற்பனைக்காக இருக்குங்க. என்னதான் நம்ம சேனலில் மாட்டுக்கான டீட்டெயிலை நம்ம தெரிவித்தாலும் நீங்கள் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையும் செக் பண்ணி எடுக்கலாம். அப்படி நீங்கள் நேரில் போய் மாடு எடுக்கிறீங்க அப்படின்னா மாட்டுக்கான பல், மாட்டோட குணம் எப்படி இருக்குது, நாலு காம்பில் நல்லா பால் வருதா, மாடு நல்லா நடக்குதா, நல்லா துரு துருன்னு இருக்கா, ஸோ இது எல்லாமே நீங்கள் பார்த்து தான் மாடு எடுக்கணும். மாட்டை நேரில் பார்க்குறதுக்கு நல்ல அற்புதமான மாடாக தான் இருக்கும். நல்ல குவாலிட்டி மாடாகவும் இருக்குங்க. மடி அமைப்பு ரொம்ப சூப்பராக இருக்குது மாட்டை பொறுத்த அளவில், அதெல்லாம் குறையே கிடையாது.
எதுக்கும் உங்கள் தரப்புலேருந்து நேரில் போய் பார்த்து செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாங்க. சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் சஞ்சய் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்துருங்க. தலா பதினேழு பதினேழு லிட்டர் கறவை சொல்கிறாங்க. தோராயமாக பார்த்தோம்னா ஒரு முப்பத்தி நாலு லிட்டர் கறவைக்கு ஜோடி மாடுகள் ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். ஒரு பண்ணையாளர்களுக்கோ வீட்டு தேவைக்கோ ரொம்ப மாடு பொருத்தமாக இருக்கும். அதே டயத்தில் நல்ல ஃபேட் எஸ்என்எஃப் கிடைக்கும். எல்லா ஏரியா கிளைமேட்டும் ஈஸியாக மாடு அடாப்ட் பண்ணிக்கணுங்க. ஸோ முக்கியமான விஷயம் எல்லா ஏரியா கிளைமேட்டையும் மாடு தாங்குதா அப்படின்றது தான். ஸோ அந்த மாதிரி தாங்கக்கூடிய மாடுகள் எந்த ஏரியாவில் போனாலும் தாராளமாக க பால் கறக்கும். ரெண்டு லிட்ரு மூணு லிட்ரு ஒரு ஒரு வித்தியாசத்தில் கறக்குமே தவிர கிளைமேட் அடாப்ஷன் நல்லா இருந்தாலே மாடு போதுமானதாக இருக்கும். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் எழுபத்தொம்போதாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. காமனாக ஜோடி மாடுகளுமே சுழி சுத்தத்தோடைய விற்பனைக்கு வந்துருங்க. இதுதான் இரண்டு மாடுகளுக்கான டீட்டெயில். பிடிச்சிருந்தா கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க.